பாப்போம்.
என்னையா
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் நந்தவனம் போகணும்ல.
அதுலயும் நீ தான் டென்ஷன்
வெள்ளிக்கிழமையா?
ஆமாங்க,
இப்ப நேற்று என்ன கிழமை?
ஆயிட்டு.
வியாழக்கிழமை.
மனசுல உள்ள சொல்லுறா,
இல்ல
என்னங்க சொல்லிடலாமா?
மனசுல உள்ள சொல்லுங்க.
அந்த டென்ஷன்லயே
போலாமா? கண்டா வர சொல்லுங்க. கண்டா வர.
ஏண்டா
சூரியனும் வைக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்ல, பாதகத்தை பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள, கண்ட வர சொல்லுங்க, அவளை கையோட குட்டி வாருங்க.
சொல்லுங்க, கண்ணல கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா, ஒருத்தன் கூட கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தனப்பா. கண்ட வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வாருங்க.
அவரை கண்டா வர சொல்லுங்க, கண்ணல கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க.
ஊரெல்லாம் மரம், மரத்து மேல உச்சிக்கல, ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவ வேற. கண்ட வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வாருங்க. தோழிய
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க.
கவசத்தையும் கண்டதில்ல, எந்த குண்டலமும் கூட இல்ல, வால் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட எவனும் இல்ல.
ஓஹோ, கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க.
அவளை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வாருங்க.
சரிங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
அப்பன்னா நேத்து வேலைக்கிழமையா தான் இருக்கும்.
ஏங்க என்னது அது கிழமை?
ஏய் கதை தரு, நீ உண்மையை பேசிக்கிட்டு இருக்க, நாங்க பொய் சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு தெரியுமா தெரியாதா?
திங்கக்கிழமை, கதையில வெள்ளிக்கிழமை. போய் இல்ல கதையில.
இது கதை, பொய் இல்ல, கதையோட போறோம்.
ஆமாங்க, அதனால பேர்லமா
என்ன கதை விடுதா?
யார பார்த்து கதை விடுறேன்னு சொல்றீங்க?
நீ ஆயா அவன் கிடக்குறாமா, அவன் கிடக்குறான், எங்க கிடக்குறான்னு மட்டும் கேட்காத.
அதுதாங்க.
அவன் கிடக்குறான்.
அதனால நான் மட்டுமா இன்னைக்கு? இன்னொருத்தி இருக்காங்க. ஏங்க கூப்பிடலாமா?
ஓகே,
அடே அடே சீக்கிரம், என்னடி பண்ற?
வரட்டு வரட்டு.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வர்றியா வர்றியா?
வர்றனே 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 வர்றனே.
அட உன்னலடா மடையா. கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா?
தரையா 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 தரையா.
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சன முக்குல விரல வைக்கும்.
ஆஹா ஓஹோ.
டக்கு பக்கு டக்கு தாளா, டக்கு பக்கு டக்கு மேலா, எக்க டக்கு வாய் போச்சு டக்கு பக்கு டக்கு மேலா.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வர்றியா வர்றியா?
வர்றியா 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 வர்றியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா?
தரியா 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 தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
இளவட்டையெல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ அடடடடா,
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ அடடடடா.
சின்ன பருவம்
ஆட்சியெல்லாம் பெண்களுக்கு கல்வியெல்லாம் செல்வம்.
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காணக்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
வரியா தரியா தரியா தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்,
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான், ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ் தேடு,
ஏ அடடடடா,
இளமை அது போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா,
கண்டதெல்லாம் கண்ட கனவாக
கல்மலச்சே கட்டதெல்லாம் நல்ல நிலமாக.
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரையா வரையா
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரையா தரையா.
தரியா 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 தரியா.
மலச்சினிடம் கொடுத்து கசிகளை தீத்தா நூறு சனம் மூக்குல வரளவர்க்கு தட்டு மக்கு தட்டு தாளா தட்டு மக்கு தட்டு மேலா எக்கச்சக்கமாயி போச்சு தட்டு மக்கு தட்டு மேலா தட்டு மக்கு தட்டு தாளா தட்டு மக்கு தட்டு மேலா எக்கச்சக்கமாயி போச்சு தட்டு மக்கு தட்டு மேலா.
ஆஹா கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா.
தரியா தரியா வரியா வரியா தரியா வரியா தரியா தரியா.
நன்றி நன்றி நன்றி. மியூசிக் பார்ட்டி குமுக்குறீங்க.
என்னடி
அடி
வந்திருக்க ஆள் அப்படி குலுக்காம என்ன பண்ணுவாங்க?
அடி கட்டார மட்டாரம் விழுகுதே.
பார்த்துக்கிட்டே அடிப்பாங்க.
அப்படியா?
ஆ
உள்ளபடியே உங்களை தாங்க பாராட்டணும்.
என்னையா போட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
என்ன அப்படி சர்வசாதாரணமாக கேட்குறிய? 2025 இப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா? அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நான்கு குணமும் நிறைஞ்சு இருக்கு.
ரெண்டு கட்டப்பையில வச்சிருக்கேன்.
என்னடி வியாபாரத்துக்கா?
பாதுகாப்பாக இருக்கணும்ல.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பெல்லாம் உங்களை பார்த்தா மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு ஏன் தெரியுமா சொன்னேன்?
ம் ம் யா
தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு இன்னமும் இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியல.
ஆ அட உள்பாவடியே யூடியூப் பார்த்து தான் கட்டுதுங்க பிள்ளையே. அப்புறம்
யூடியூப் பார்த்தா உள்பாவாடை கட்டுது.
பூரா நாகரிகம் பெருத்து போச்சு.
என்ன
சுடி மிடி கடின்னு எட்டு தெரியுதுங்க பூரா பக்கிய.
சுடிதார் போடட்டும் மிடியா போடட்டும், அவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா?
நமக்கு அவசியமா அதெல்லாம்?
இதில் பொம்பளை பிள்ளைய ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க,
கன்றாவி ஆம்பளையால பொம்பளையாலன்னு அடையாளம் தெரியல.
அவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா?
அது நமக்கு அவசியமா? அதெல்லாம் அது
ஆமாம், ஜீன்ஸ் பேண்ட் போடுறது சரி, முடிய வேற வெட்டிக்குதுங்க. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு அடா அவோட்டு காசு அவங்க வெட்டிக்கிறான், நமக்கு தேவையா?
ஆம்பளை பேர் அது சுத்தமாக அடையாளம் தெரியல. போட்டு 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 போட்டு.
ஜீன்ஸ் பேண்ட்டு முடியெல்லாம் வெட்டுறது சரி, கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆத்திர அவசரத்துக்கு
அது அவோட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையில்லை. எனக்கு என்ன ஆச்சரியம், எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தானெல்லாம் காணா போச்சான்.
எனக்கு ஒரு சந்தோஷம்னு சொன்னல, தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு ஒரு சேலை கட்ட தெரியலை.
ம்.
பாருங்க, நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எவ்வளோ அழகாக சேலை கட்டி வந்திருக்கீங்க.
ஏய் லூசு பக்கி, யார் வெளிநாடு?
நீங்கள் பொய் சொல்லாதீங்க, நம்ம ஊரில் இந்த கலரில் பெண்களே இல்லை.
நான் லோக்கல் தான். இப்போ தன்னானே நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரன்.
சும்மா பொய் சொல்லாதீங்க.
அது நெசமா
ஆனால் ஏங்க டூர் வந்திருக்கீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாடகத்துக்கு வந்திருக்க. ஏய் ஏய் நான் தமிழ்
எந்த நாட்டுக்கார பிள்ளை? சும்மா இருங்க. ஆமாம், நீங்களாம் என்ன சாப்பிட்றிய?
பீய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்து தரட்டா? சாப்பிட்றியா? ஸ்பூன் போட்டு மோகர கட்டையை பாரு, எல்லாம் திங்கிறத நானும் தின்னு தொலைக்கிறேன்.
அதை ஏங்க இவ்வளோ கடுப்பா சொல்றிய?
அப்புறம் நீ கடுப்பு பண்ணுற மாதிரி பேசினா அப்புறம் எரிச்ச பார்த்துக்காமா. ஆமாம்.
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெத்தாங்க.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறில் 3000.
எந்த ஊரில் போய் எவ்வளோ வாங்குறாங்க?
ஏய் கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க.
அதே இப்படி வெடுக்கு வெடுக்குனே பேசுறிய?
நீ கடுக்கு புடுக்குன்னு பேசினா அப்புறம் எடுக்க எடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோபத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கு, ஆள் அந்த கலர் இருக்கிய.
ம் ம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடன்னு.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோபமாகவே தான் பேசுறிய.
அப்புறம் நீ எனக்கு போனே பேசினா அப்புறம்
கோபத்திலே முகம் கலையாக தாங்க இருக்கு.
போனப்பா மூடு நீ.
நானும் எத்தனை பெண்களை பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொள்ள பொம்பளைய பார்த்துருக்கீங்க.
அப்படி சொன்னால் அதுக்கு அர்த்தம் வேற.
ஐயோ ரோட்டில் போயில வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி போகையில் வரையில நான் எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் இந்த மேடையில் இப்போ தான் இப்படி பார்க்குறேன்.
ம் எப்படி
என்ன இப்போ தான் இப்படி பார்க்குறேன்னு சொன்னேனே.
எப்படி முகர கட்டை பாரு. நீ என்னை 5 மாடிக்கு தூக்கும் போதே அங்கிருந்து தள்ளி விடுவின்னு எனக்கு தெரியும்.
ம்
உனக்கு என்ன உலக அனுபவம் பத்தலை துறை.
என்ன
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
இவ்வளவு ரகசியம் இருக்கா? ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியலுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்றுன்னா பல்லு கடிச்சு பிடுங்கயோ.
அவ்வளவா இருக்கு?
இங்கே யாரே டென்ஷன்.
சரி, கோவப்படாம. ஆக மொத்தம் உங்களையெல்லாம் எவன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரமே அவன்லாம் கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
ம் சாகட்டும், செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வரையாமே செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி பிடிவேன் நக்கி பிடிவேன் முண்டப்பழு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறேன். நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன். நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம்
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். நாமிருதா பையன். நானும் வீட்லேயும் சொல்ல மாட்டாம வெளியும் சொல்ல மாட்டாம தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறச்சி இறச்சி என் தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் ஒரு சும்மா இருந்துக்க
ஐயோ ஐயோ தெரியாம கேட்டோம், கோவக்கார பிள்ளையா இருக்கியே. ஏங்க முன்னோர் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் பருவத்தில் பயிர் செய்யணும்னு.
என்னன்னு அதான் ஒரு பயிரும் செய்யலைங்கிற அப்புறம் பயிர் செய்கிறாங்களா?
உண்மையிலே சொல்கிறேன், வர்றாங்க தண்ணியை போட்டு படுக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, என்னால் நம்ப முடியலங்க.
ம் வந்து பாரு ஒரு நாளைக்கு.
பின்னாடி இருக்கிற அம்மன் கோவில், அந்த ஆத்தா தெய்வம், அந்த தெய்வமே இறங்கி வந்த மாதிரி இருக்க உங்களை பார்க்கையில்.
ம் ம் ம்
அவ்வளோ அழகாக கலையாக இருக்கிய.
ம்
இவ்வளோ அழகாக இருக்க உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்ம ஆளு தண்ணியை போட்டு குப்பரடிச்சு படுக்கிறாங்க.
நான் சில மாதிரி இருந்து என்ன பண்ண, மணி ஆட்டுற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல.
ஏன்?
மணியை கையில் பிடிச்சிட்டு மணி மணி படுத்திட்டானா மஜிரா வழங்க. மணியில் நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் அதில் எப்படி சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறேன் நாக்கு போடுறாங்க மாட்டேங்கிறேன்.
ஏன்
நாக்கு போட்டால் தான் சத்தம் வரும்ல.
நாக்கு போட்டால் சத்தம் வந்துருமா, பிள்ளைய பொங்கச்சோறு அங்கே வந்துடுறாங்களா?
ஏய், நாக்கு போட்டால் சத்தம் வரதான் செய்யும்.
உள்ள போறவனே.
ம் ஓ அப்படியா?
ம்
உள்ளபடியே உங்கள் கதையை கேட்டால் மனசு கஷ்டமாக இருக்குங்க.
நீ யாது கஷ்டப்படுற,
நெசந்தாங்க. நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்து வந்தேன்.
அதனால தான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியுது.
ஆமாம், இவ்வளோ வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசில் போட்டு மறைச்சிக்கிட்டு தான் வெளியில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
ஆந்துற
அப்படி அடிப்பா.
ஆந்திர ஆந்திர
ஊந்துற ஆந்துற என்ன
என்னது கேட்குறியா? உன் கூட வந்ததுக்கு அது ஒன்று தாண்டி செய்யலை. ஆ உள்ளபடியே உன் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்
இவ்வளவு வேதனைகளை சோகங்களை எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு தான் மேடையில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
எவன் கொண்டு வந்து இந்த கேட்டை போட்டாங்கன்னு தெரியலைங்க.
அதானே
உள்ள அழுகிறே
வெளியே சிறைக்கு சிரிச்சு சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு.
இறக்கிறியா? நிப்பாட்டி. நாடக உலகத்தின் ஒரு சகலகலா வல்லவர், நாடக உலகின் ஒரு பொக்கிஷம்.
ம்
இது.
அது மட்டுமல்ல, நடிப்பின் பல்கலைக்கழகம், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க, பல பட்டங்களுக்கு சொந்தக்கார, நாடக உலக செவாலியர், எத்தனையோ பட்டங்களுக்கு சொந்தக்கார.
ம் ம் இருந்து என்ன பண்ண
ஆனால் உங்களுக்குள்ளே இவ்வளோ சோகத்தை ஆண்டவன் கொடுத்துருக்கானே.
இருக்க
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உன் மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க, அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
முடக்கு முடக்கணும் விளக்கு வைக்கணும்.
விளக்க கொண்டு எதிரடி வைக்கிற கருமம்.
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும்.
உள்ளபடியே உங்க கதையை கேட்டால் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொன்னேன்னு
வெளிச்சமா இருக்கும் ஊருக்கெல்லாம்.
ம் ம்
காரணம் உங்க கஷ்டம் என்னன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
தெரிஞ்சுக்கிட்டியா?
உன் கஷ்டத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டி.
தெரிஞ்சுக்கிட்டியா? ஆ,
நானும் அக்கா கஞ்சி கூட பிறந்தவன் தான்.
அதனால தான் உனக்கு தெரியுது.
ஒரு சின்ன விஷயம், ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, கோழி இறகு வச்சு சொரியலாம், அது சரியாயிரும்.
என்ன? ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ
இது காதுக்கு. அதே ஒரு மூக்கு அரிக்குதுன்னு வைங்க, இப்படி விரலை வச்சு சொரிஞ்சிடலாம், இது மூக்குக்கு, அது சரியாயிரும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ.
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா கஞ்சி கூட பிறந்தவன் தான். ஒரு காது அரிச்சா கோழி இறகு வச்சு கூட சொரியலாம், ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு கூட சொரியலாம். உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா அங்கச்சியோட.
நீ மூடு பாணி அக்கா தங்கச்சியோட பிறந்தது போத. ஏதோ நான் இறக்கப்பட்டு தான் பேசுறான்னு பார்க்குறேன். இவன் நக்கல் மயிர பண்ணுறான் பத்தியல. காது அரைச்சா கோழி இறக்க விட்டு குடையவா, இது காதுக்கா. மூக்கு அரைச்சா விரல விட்டு சொரியவா, இது மூக்குக்கா. அப்போ இதுக்கு ஏ பழைய கட்ட விளக்கமாற இடத்த வந்து சுடு தண்ணியில நினைச்சுக்கிட்டு சத்து சத்துன்னு அடிக்கிறேன் நான்.
இங்க வாங்க, கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இங்க வாங்க, இவ்வளவு அழகா இருக்கு. நீங்க என்ன தைரியத்துல தனியா வந்தீங்க?
தனியா ஒன்றும் வரல, நான் எங்க குரூப்போட தான் வந்தேன்.
எங்க காணும் அவங்களாம்?
கண்ணுக்கு
கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை எங்க ஆளை காணா.
தண்ணியை போட்டு பட்டுக்காகலாம்.
தண்ணியை போட்டு படுக்க மாட்டாங்களே நம்ம குரூப்ல. வாடி வாடி நட்டுக்கட்டு. என்னடி ஆத்தா என்னாச்சு? கையில குத்திக்கிட்டியா? சரி சரி வா. அங்கனே
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
இருக்க என்ன தேவை கிடக்க சாக மாட்டாம
ஏன் அதே சளிப்பா சொல்ற இருக்கேன்.
என்ன என்னடி இவ்வளவு சலிப்பா?
ஏய்
மனசுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
என்னடி பிரச்சனை?
நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி. ஆமா, எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாமே?
ஆமா, எங்க போறோமே அப்படிலாம் இல்ல, நம்ம எல்லாரும் தான் போறோம்.
ஆ,
என்ன அதெல்லாம் போறீங்க அப்படின்னு.
நானுமா?
ஆமா,
என்னை கூட்டு போறீங்களா? நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
உன்னை கூட்டு போக.
ஏமா
நான் போனது பூரா ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
போய் புண்ணியா.
போயும் புண்ணியம் இல்லை பேஜா வந்து
ஏன் வேற உறக்க பண்ணி
சைடுக்குள்ள. ஏ உய்யா உய்யா.
உய்யா ஹே உய்யா.
ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணி நான் ஆடுறேன், போடுறேன், பாடுறேன், தேடுறேன். ஏ ரம்பா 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 பொண்ணு சம்பாதா, ரம்பா ரம்பா ரம்பாதா, ரம்பா பொண்ணு சம்பாதா. ஆட்டமா ரோட்டமா தோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடை இங்கே இளமானம் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைத்தேன கணக்காக தேடி, கோழி சத்தம் கேட்குது, ஏ ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, கண்ணாலே கட்டி வைத்தது, அட நான் தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, உன்னால நெஞ்சில் இன்று காயம் தான் ஆறாதோ, கண்ணில் என்ன ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
ஆடி ஆடி
நிட்டால் நிட்டால் கண்ணி நான் தேடுறேன் வர தேடுறேன்.
யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு
நீ வந்து தர வேண்டும் சுகமாக்கி முடிச்சு.
நான் உன்னை காணாமல் நூலாக இழைச்சு, அம்மாடி வளைத்தேன கணக்காக படிச்சு, கண்ணால கட்டி வைக்கவா, அழகாவே கையாலே பொட்டு வைக்கவா, பூப்பந்தல் போட சொல்லவா, அடமேலங்கள் தாளங்கள் மெல்ல சொல்லவா, பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, உன்னான நெஞ்சில் என்று காயம் தான் ஆறாதோ, கண்ணில் என்ன புரிவதென்னவா?
அப்படியா?
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணு நான் ஆடுறேன், ஓடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ரம்பா ரம்பா ரம்பாதா, ரம்பா பொண்ணு சம்பாதா, ரம்பா ரம்பா ரம்பாதா, ரம்பா பொண்ணு சம்பாதா.
ஒண்ணு அம்பாதா மயில புடிச்சு காலம்.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
நீ நான் வளர்ந்தா கொட்டா ஓடத்தான் கூப்பிடுவாங்க என்னை.
நலமோடு. அடியே நல்லா இருக்கியா?
1:40
நீ நல்லா இருக்கியா அடி?
என்னத்தையோ இல்ல
1:40 1:40.
நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
இல்ல இல்ல.
நல்லா இல்லையா? நான் நல்லா இருக்கேன்.
இந்தாடி, ஏய் உன் கஷ்டம் இல்லைன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடுப்பா.
ஏய் அப்பா சொன்னாங்க கண்ணுங்கிறதுமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
இதை கொஞ்சம் ஏத்தி. ஆ
வந்தமா காவலை பார்த்தோமா போனமான்னு இருக்கணும்.
ஆ
ஏன்டி இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்க?
மனசுக்குள்ள வேதனையா இருக்கு.
அப்படியா? எனக்கு வேதனையா தான் இருக்கு, ஆனா சொல்ல முடியாது.
அப்ப அடிச்சுங்க.
உனக்கு
அது பாவம், அது எந்த பிரச்சனைக்கும் போறது இல்லை.
அவ சந்தோஷமா தான் இருக்காளாமா.
எந்த பிரச்சனைக்கும்
நானும் சந்தோஷமா தான் இருக்கேன், நீ சந்தோஷமா தான் இருக்கணும்.
எனக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஆள் இல்லை.
இருக்கிற எல்லாருமே ஏய் அடி வாங்கிருவ.
சரி,
சரி, இப்படியே நம்ம பேசிட்டே இருந்தா நல்லா இருக்கும்.
அப்போ வீட்டுக்கு போகலாம் முடியல, காட்டுக்கு போகணும்.
ஏய் இங்க இரு, நீ வயித்தெரிச்சல்ல இருக்கே, நீ வேற கடுப்பேத்திட்டு இருக்காத
இதுதான் உங்களுக்கு வந்து சோதனை.
அப்படிங்கிற.
இப்போ நம்ம விளையாட்டமா இருக்கக்கூடாது.
ஆமா.
நம்ம வந்துட்டோம் காவலுக்கு, கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் போய் காவலை பார்க்கலாம்.
ம் ம் அப்படிங்கிறிய.
ம் ஆமாம், இப்போ பார்க்குறேன் நான்.
அப்ப பாப்போங்கிறியா? ம் கும்மி அடிச்சிடலாம். ஆயிரம் தாமரை.
1000 lotus. Come on,
நான் என்ன பண்ணுவேன் பரமா?
ரெடியா? 1 2 3 சொல்லவா?
ம்
1 2 3 சொல்லவா? ஓட்ட பந்தயம் மாடா. நான் சொல்றேன், நான் இளையராஜாக்கு 1 2 3 சொன்னேன்.
என்ன சும்மாவா?
என்கிட்டலாம் நீ வாட்ச் முடியா நீ? Come on.
Come on tell me.
1 2 9 11 100.
ஏய்
ரெண்டு உளுந்த வடை.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கிரண்டு ஜோதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கோயிலில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
சந்தன.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கிரண்டு ஜோதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கோயிலில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
கொடுமைடியாடா அதெல்லாம்.
பூ பூக்கும் அடிக்கடி தான்.
அடிக்கடி தாகம் வந்து ஆளை அசத்தும்.
ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஏ வீட்டுக்கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாடம் இரு பூவில் சேரும். ஏ வீட்டுக்கிளியே கூட்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாடம் பூவில் சேரும். புள்ளியின் மீது இரண்டு பூமாலை, ஒன்றை ஒன்று சூடும் இது பொன் வேலை.
கல்வடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
சரியா இருக்கா? கிளியரா இருக்கா? செல்ஃபி எடுத்தா பரிமளா வா, போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்க.
நல்லா கிளியரா இருக்கு.
பரிமளா ஆதார் அட்டைக்கு ஒட்டுறதுக்கு போட்டா வேணுமா? எடுத்துட்டு வா. ரேஷன் கார்டில் ஒட்டுனா சீனி 10 கிலோ கூட போடுவாங்க.
ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரா இருக்காடி. எரும மாடு, எரும மாடு. ஆம்பளைங்களா இருக்காங்க இப்படி வெச்சி அசிங்கமா இல்ல?
அசிங்கமாக இருந்தால் போட்டோ எடுப்பானவன், அழகா இருந்தனால தான் எடுத்திருக்கேன்.
ஏ ஆம்பளைங்களா இருக்காங்கடி.
இருந்துட்டு போறாங்க. அவங்க மட்டும் நம்மளை கண்டு மதிப்பு கொடுக்குறாங்களா? நீங்கள் கேளுங்க. என்ன பரிமளா நீ வாரி, உன்னை நான் ஒன்று கேட்குறேன். நம்மளை கண்டு அந்த ஆம்பளைய மதிப்பு கொடுக்குறாங்களா?
அதுகிட்டே இருக்கிறது ஒண்ணுதான்.
நம்ம ரோட்டில் வரும்போது நம்மளை பார்த்துக்கிட்டே போஸ்ட் மார்க்கெட் நின்று ஒன்று கடிப்பாங்க. அது நம்ம பார்க்கணும்னு அப்படி அடிப்பாங்கடி. என்னமோ பெரிய அனகொண்டா பாம்பு வச்சிருக்க மாதிரி பூரா முண்டை ஆயிரம் மணி குஞ்சாட்ட. மோகன்தாஸ்லாம் ஒன்றுக்கு இருக்கான், பாதி மூத்திரம் பேண்ட்லேயே போயிடுது, வெளியவே வருது இல்லை.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு.
இவ்வளவு எருமாடுன்னு
ஏய் கீழே பாருடி முதல்ல. அருவி.
கேரளா ஒரு லோடு இங்கே இறக்கிட்டாங்க.
ஏய் கீழே பாருடி முதல்ல. அங்க எங்க பாக்குற? உனக்கு கீழே பாரு. என்ன சிரிப்பு பாருடி.
எனக்கு நானாவா
கீழே பாரு, உனக்கு கீழே பாருடி.
விஷமாவா?
ஆமா
சீ
ஆமா, மூடுறதெல்லாம் மூடாம மூஞ்ச போய் மூடு, முகரைய பாரு.
ஆ, மூஞ்சியை
முகரைய
தாண்டி மூடணும் பரிமளம்.
கீழே.
ஏன் நாளைக்கு நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க?
ஏன் என்ன சொல்லுவாங்க?
ஏன் மூஞ்சில முழிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாது.
மரியாதையா போயிரு, கொளுத்தி விடுவோம் கொளுத்தி. போடி முதல்ல
ஏற்கனவே குளத்தனம் மட்டும் இருக்கு.
போடி.
நான் வாரேன் பரிமளம்.
அடிங்க
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
என்ன?
ஆத்தி. ஏன்பா?
அவ்வளோதான் எங்க எங்க.
அவ்வளோதான்.